சிவகங்கை கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கீழவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீரமாகாளி அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் தெப்பக்குளத்தில் முளைப்பாரிகளை வயரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. சிவகங்கை கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கீழவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீரமாகாளி அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் தெப்பக்குளத்தில் முளைப்பாரிகளை வயரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. சிவகங்கை கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கீழவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன.
பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீரமாகாளி அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் தெப்பக்குளத்தில் முளைப்பாரிகளை வைரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. சிவகங்கை கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கீழவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீரமாகாளி அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் தெப்பக்குளத்தில் முளைப்பாரிகளை வைரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. சிவகங்கை கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கீழவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீரமாகாளி அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் தெப்பக்குளத்தில் முளைப்பாரிகளை வைரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது.